இந்த சம்பவத்தை பாருங்கள். ஒரு மான் வந்து கரையை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு முதலை வந்து பின்தொடருது, கடிக்க முற்படுது. அறந்தா இருந்தாலும் அந்த மான் வந்து என்ன பண்ணுது, புத்திசாலித்தனமாக வந்து தாவி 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 என்ன பண்ணுது, அந்த முதலைகிட்டிருந்து தப்பிக்குது. ஆனால் அந்த முதலையும் வந்து பின்தொடர்ந்துக்கிட்டே வருது அந்த மானுக்கு, அந்த மானை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மானும் என்ன பண்ணுது, அந்த முதலைகிட்டிருந்து தப்பிக்கிறதுக்கே பல ஐடியா வந்து முயற்சி பண்ணுது. மீண்டும் மீண்டும் அது தண்ணி உள்ளெல்லாம் முங்கி அந்த மான் வந்து அந்த முதலைகிட்டிருந்து வந்து தப்பிக்குது. அப்போது அந்த மான் வந்து அவ்வளோ தூரம் வந்து நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமா அந்த மான் வந்து இந்த கரையை கடக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, முயற்சிகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய எதிராளிகள் நம்மளை விட பலமாக இருந்தாலும் கூட நம்மக்கிட்டேயும் பலம் இருக்குது, நம்மக்கிட்டேயும் புத்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நிரூபிக்கணும் அப்படின்னாக்கா போராடி தான் ஆகணும். நம்ம போராடினா தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். போராட்டம் மிகவும் அவசியம். புரியுதுங்களா? புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். போராடுங்க, எப்பயுமே வெற்றி நிச்சயம். எதை கண்டும் அச்சப்படாதீங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, வெற்றி நிச்சயம்.